ஏங்க, நம்ம மகன் வந்துட்டான். வாப்பா சந்துரு, வா.
மா, முதல்ல நீ ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
நல்லா இருப்பா.
பாட்டி, ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டி.
ஏ ராசா, நல்லா ஏரியா, நல்லா ஏறி.
அப்பா, நீங்களும் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆ சந்துரு, நல்லா இருப்பா. அம்மா, அண்ணன் எங்க?
அண்ணன்கிட்ட ரெண்டு சாமான் வாங்கிட்டு வர சொல்லி எழுதி கொடுத்தேப்பா, வாங்க வைக்க இப்ப வந்துருவான்.
ம், சரிங்கம்மா.
ஆண்டி, அங்கிள், பாட்டி, எல்லார் கால்லயும் தனித்தனியா என்னால விழ முடியாது. மொத்தமா விழுங்க, மொத்தமா ஆசீர்வாதத்தை போட்டுருங்க. ஏய்யா சந்துரு, யார் அந்த பையன்?
இவன் என் ஃப்ரெண்டு தான் பாட்டி, பேரு அஸ்வின்.
அப்படியா, நல்லா இருப்பா, நல்லா இரு.
நல்லா இருப்பு, எழுந்துரு.
அங்கிள், ஆண்டி, பாட்டி, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஆ, நாங்க நல்லா இருக்கோம் பூ.
எனக்கு என்ன குறைச்சல், நான் நல்லா இருக்கேன்ப்பா. ஆமா, நீ நல்லா படிக்கிறியா? ஆ, சூப்பரா படிக்கிறேன் பாட்டி. இவன் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தா நான் ரெண்டாவது மார்க். நான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தா அவன் ரெண்டாவது மார்க். எங்க ரெண்டு பேருக்குள்ளே நான் மாறி மாறி போட்டி. ஆ, அப்படியா? ஆமா பாட்டி. ஒரு நேரம் புக்கை கீழே போட மாட்டேன். எப்ப பார்த்தாலும் கையிலேயே தான் தூக்கிட்டு திரிவோம். பஸ்ல ஏறும்போது கூட புக்கு கையிலேயே தான் இருந்துச்சு. இப்பதான் வீட்டு வாசலுக்கு வந்துட்டோமேனு புக்கு தூக்கி உள்ள வச்சிருக்கோம். அப்படியா, அந்த அளவுக்கு படிச்சுட்டே இருப்பீங்களோ? ஆமா பாட்டி. படிப்பு, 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 படிப்பு மட்டும் தான் எங்களோட முக்கியமான வேலை.
எப்ப அஸ்வின், இந்த வயசுல இப்படிதான் இருக்கணும். அப்பதானே வாழ்க்கையில முன்னேற முடியும், பெரிய ஆளா வர முடியும். ஐயா சந்துரு, நீ ஒரு நல்ல ஃப்ரெண்டா பிடிச்சிருக்க.
ஆ, தேங்க்ஸ்மா.
இந்த அளவுக்கு நல்லா படிக்கிற பையனா நீ ஃப்ரெண்டு பிடிச்சிருக்கா பத்தியா? அம்மைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பூ. ஒழுங்கா படிக்காத பிள்ளைகள் கூட சேர்ந்தா நீனும் படிக்க முடியாம போயிருக்கும். உன் படிப்பையும் சேர்த்து கெடுத்து விடும். உனக்கு நல்ல ஃப்ரெண்டு கிடைச்சிருக்குதியா.
ஆமாம்மா, எங்க காலேஜ்லயே அப்படிதான். படிக்கிற பசங்களை படிக்கிற பசங்க கூட தான் சேர்த்து போடுவாங்க. அப்புறம் படிக்காத பசங்களை படிக்காத பசங்க கூட ரூம்மேட்டா போடுவாங்க.
அப்படியா பூ?
ஆமாம்மா, அதனால தான் அஸ்வினும் நானும் ஒரே ரூம்ல இருக்கோம்.
பாரு, இது ரொம்ப நல்ல விஷயம்ப்பா. சரி, வெளியே நின்னு பேசிட்டு கீழே உள்ள வாங்க. அம்மா, உனக்கு பிடிச்ச பூரி செஞ்சு வச்சிருக்கேன்பா.
ஆண்டி, அவனுக்கு பிடிச்ச பூரி செஞ்சு வச்சிருக்கீங்க. எனக்கு பிடிச்சது என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க?
எப்போ அஸ்வின், உனக்கு என்ன பூ பிடிக்கும்? எனக்கு தெரியாத கொஞ்சம் சொல்ல, செஞ்சு தரேன்.
ஆண்டி, எனக்கு இடியாப்பமா இடிச்சு வச்ச நாட்டுக்கோழி குழம்பு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? இப்ப கோழியை பிடிக்கவும் முடியாது, இடிக்கவும் முடியாதே. நாளை காலையிலக்கு இடியாப்பமும் இடிச்சு வச்ச நாட்டுக்கோழி குழம்பும் வச்சிருவோம்.
ஆ, சூப்பர் ஆண்டி.
இன்னைக்கு பூரியும் உருளைக்கிழங்கு குருமா வச்சிருக்கு, சாப்பிடுங்க பூ.
ஆ, சரி ஆண்டி, அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க போய் ஒரு வெட்டு வெட்டிடுவோம்.
அஸ்வின், நம்ம என்ன பல்லு விளக்குல போய் பல்லு விளக்கிட்டு வந்து சாப்பிடலாம்.
ஐயோ, இந்த பல்லு வேற இருக்குதுல, இது வரும்போதே கையில கழட்டி எடுத்துட்டு வந்திருக்கணும். எப்ப பாரு காலையில பல்லு விளக்கணும் பல்லு விளக்கணும்னு ஒரே பிரச்சனையா இருக்கு.
டேய், பல்ல கழட்டிட்டா எப்படிடா சாப்பிடுவே? அதுவும் இடிச்சு வச்ச நாட்டுக்கோழி குழம்பெல்லாம் எப்படி சாப்பிடுவே?
ஆமால, அது ஒண்ணு இருக்குல. சரில, கஷ்டப்பட்டாவது பல்ல விளக்கிடுவோம் வா. ஆண்டி உள்ள போலாமா?
ஆ, உள்ள போலாம் வா பூ. சந்துரு வாயா போவோம்.
ஆ சரிம்மா.
சம்மந்தி சம்மந்தி.
யார் இது? மாப்பிள்ளையோட அம்மா குரல் மாதிரி கேக்குது. இவங்க எதுக்கு திடீர்னு இங்க வராங்க? ஆ, உள்ள வாங்க.
சம்மந்தி நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கேன். உட்காருங்க. என்ன திடீர்னு வந்திருக்கிய?
அது வந்து சம்மந்தி, நாளைக்கு தீபாவளில, அதான் ஸ்வீட் தந்துட்டு போலாமேன்னு வந்தேன் என் மருமவளுக்கு. என் மருமவளை எங்க சம்மந்தி?
அவளா குளிச்சிட்டு இருக்கா. அம்மா, திடீர்னு எதுக்கு சொல்லாம கொள்ளாம வரீங்க? என் வீட்டுக்கு வரதா இருந்தா ஒரு அறிவிப்பு கொடுக்காம வருவீங்க?
சம்மந்தி, நாம என்ன வேற ஆட்களா? நெருங்கின சொந்தமாக போறோம். நிச்சயதார்த்தத்துக்கு நாளே குறிச்சாச்சு. அப்படி இருக்கும்போது என்ன சொல்லிட்டு சொல்லிட்டா வரணும்? எனக்கு தோணும் போதெல்லாம் நான் வருவேன், என் மருமவளை பார்ப்பேன். இப்போ தீபாவளிக்கு என் மருமகளுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு. அதான் அவளுக்கு ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்கேன். வேற என்னெல்லாம் என் மருமக கேக்குறாளோ நான் வாங்கி கொடுப்பேன். இனி அவ எங்க வீட்டு பிள்ளைல, நாங்க தானே அவளுக்கு பார்த்து பார்த்து எதுனாலும் இனி செய்யணும். அதனால என் மருமகளை பாக்குறதுக்கு நான் எப்பனாலும் வருவேன் போவேன்.
இங்க பாருங்க, உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க நல்லா பாத்துக்கோங்க. இப்போ என் வீட்டில் அவளுக்கு எந்த குறையும் இல்லை. எந்த ஸ்வீட் வேணாலும் நான் ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுப்பேன். அதுவும் இல்லாமல் என் மகளுக்கு ஸ்வீட்னா அவ்வளோ பிடிக்காது. இதெல்லாம் அவளுக்கு தேவையும் படாது.
அதெல்லாம் நான் கொடுத்த என் மருமக விரும்பி சாப்பிடுவா. எங்க கூப்பிடுங்க, அவட்ட கொடுத்துட்டு போறேன்.
அவ தான் குளிச்சிட்டு இருக்கான்னு சொன்னேன்ல. இனி வரும்போது இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க, சும்மா வராதீங்க. ஏன்னா நாங்கள் எப்போவுமே வீட்டில் உட்காந்துட்டு இருக்க மாட்டோம், ஆஃபீஸ் போயிடுவோம். இன்னைக்கு சண்டேங்கிறதுனால தான் நான் இவ்வளோ நேரம் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கேன். என் மகளும் காலேஜுக்கு போயிடுவா. இன்னைக்கு சண்டேங்கிறதுனால தான் அவளும் வீட்டில் இருக்கா.
தெரியும் சம்மந்தி, ஞாயிற்றுக்கிழமை நீங்க வீட்ல இருப்பீங்கன்னு தெரியும். அதனால தான் இன்னைக்கு வந்தேன். இல்லைன்னா நான் நேத்தே வந்திருக்க மாட்டேனா?
இப்படிலாம் நினைச்ச நேரத்துக்கு வரக்கூடாதுன்னு தான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஏதோ நான் சும்மா உட்காந்துட்டு இருக்கேன். இல்லைன்னா வேற யாருக்காவது அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தா உங்களை பார்க்கவும் முடியாது, பேசியிருக்கவும் முடியாது. அதனால இனி வரதா இருந்தா இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க.
ஆ சரி சம்மந்தி, சரி.
நீங்க வீட்டில் சும்மா இருக்கீங்க, அதுக்காக உங்களை மாதிரி எல்லாரும் சும்மா இருப்பாங்கன்னு நினச்சிக்க கூடாது. இது நீங்க பேசிக்கா தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இனியாவது என் வீட்டுக்கு வரணும்னா சொல்லிட்டு வாங்க.
ஆ சரி சம்மந்தி, சொல்லிட்டே வரேன். பேதி எடுப்பா என்ன பேச்சு பேசியா? பெரிய மகாராணி பா, இவள பாக்குறதுக்கு நான் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரணுமா? இவ மவ என் வீட்டுக்கு மருமவளா வரட்டும். அதுக்கு பிறகு இவ என் வீட்டுக்கு வரணும்னாலும் சரி, இவ மவளை பார்க்கணும்னாலும் சரி, என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் வரணும். ஞாயிற்றுக்கிழமையாச்சே, எல்லாம் வீட்டுல தானே கிடக்கும்னு நினைச்சிட்டு வந்தேன். என்ன பேச்சு பேசுறா இதுக்கே? என் வீட்டுக்கு இவ ஒரு நாள் வர வேண்டி இருக்கும்ல, அன்னைக்கு நான் பேசுறேன் இவளை.
என்ன யோசிக்கிறீங்க?
இல்ல சம்மந்தி, இந்த ஸ்வீட்டை என் மருமகிட்ட கொடுக்கட்டுமா இல்ல நீங்க வாங்கிக்கிட்டீங்களா?
அங்கேயே வச்சுட்டு போங்க.
ஆ சரி சம்மந்தி.
சரி, காஃபி குடிக்கிறீங்களா?
இல்ல சம்மந்தி, வேண்டாம். வீட்ல இருந்து வரும்போதே காஃபி டிஃபன் எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
ஆ சரி சரி.
அப்புறம் சம்மந்தி, நாளைக்கு தீபாவளி இல்ல?
ஆமா, அதுக்கு என்ன?
நீங்க உங்க புருஷன் உங்க மகளையும் கூட்டிட்டு எங்க வீட்ல வந்து தீபாவளி கொண்டாடுங்க.
ஏன் எதுக்காக உங்க வீட்டில் வந்து கொண்டாடணும்? எல்லாருக்கும் தானே தீபாவளி. உங்க வீட்டில் மட்டும்தான் தீபாவளியா? எங்க வீட்டில் இருந்து கொண்டாடினாலும் எங்களால் கொண்டாட முடியும்.
இல்ல சம்மந்தி, நீங்க தீபாவளி கொண்டாடுவியே, ஆனா எல்லாரும் ஒரே வீட்ல ஒரே இடத்துல கொண்டாடினா நல்லா இருக்கும்ல, அதுக்கு தான் சொன்னேன்.
இங்க பாருங்க, இந்த மாதிரி கொண்டாட்டங்கள்லாம் எனக்கு பிடிக்காது. எங்க வீட்டில் என்ன கொண்டாட முடியுமோ அதை நாங்கள் கொண்டாடிக்கிடுவோம். என் மகளும் தீபாவளி கொண்டாட்டங்கள்லாம் விரும்ப மாட்டா. அதனால தீபாவளியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒழுங்கா கொண்டாடுங்க. அடுத்த வருஷம் வேணா என் மகன் உங்கள் வீட்டுக்கு வந்துருவா, அங்கே கொண்டாடிக்கோங்க.
சம்மந்தி, அடுத்த வருஷம் அவியலுக்கு தலை தீபாவளி இல்ல, உங்க வீட்டுக்கு வந்துருவாவே, அதுக்கு பிறகு எப்படி சேர்ந்து கொண்டாட முடியும்?
என்ன தலை தீபாவளியா? என் மக வெளிநாட்டில் இருப்பா, அங்கே எப்படி தலை தீபாவளியை கொண்டாட முடியும்?
இல்ல சம்மந்தி, நீங்க கூப்பிட்டா வந்துருவா.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இப்பவே அதெல்லாம் பற்றி பேசவும் வேண்டாம். அவங்க அவங்களுக்கு என்னென்ன தோணுதோ அப்பப்போ செய்துட்டு போட்டோம். என் மக அடிக்கடி இந்த ஊருக்கு வரதுல எனக்கு இஷ்டம் இல்லை. வேணும்னா நாங்களே போய் அடிக்கடி அவளை பார்த்துட்டு வருவோம். அவ ஒன்றும் அடிக்கடி இங்கே வர வேண்டாம்.
ஆ சரி சம்மந்தி, அத கல்யாணத்துக்கு பிறகு பாத்துக்கிடலாம்.
என்னது பார்த்துக்கிடலாம்?
அது வந்து சம்மந்தி, நீங்க போறது வாரது சொன்னேன்.
அதை நீங்கள் சொல்லக்கூடாது, நான் தான் சொல்லணும். எனக்கு எப்பப்போ போகணும்னு தோணுதோ அப்பப்போ போவேன். அம்மா, உங்கள் மகன் எந்த கண்ட்ரிக்கு போகிறாரு?
அது என் மகனுக்கும் என் புருஷனுக்கும் தான் தெரியும். நான் அதெல்லாம் கேட்க மாட்டேன். வெளிநாடுன்னு சொல்லிக்கிட்டாவ, அவ்வளவுதான்.
ம் சரி சரி. நீங்கள் இது வரைக்கும் ஃப்ளைட்டில் போயிருக்கீங்களா?
இல்ல சம்மந்தி, அதெல்லாம் நான் போனதும் இல்லை, விரும்பினதும் இல்லை.
அதான் எதுவுமே உங்களுக்கு தெரியல, எதையும் தெரிஞ்சிக்க ஆர்வமா இல்லை உங்களுக்கு.
இல்ல சம்மந்தி, எனக்கு இந்த ஊரே பிடிச்சிருக்கு. வெளிநாடெல்லாம் நான் அவ்வளவா விரும்புறது இல்லை. அதனால அதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு ஆர்வமும் இல்லை.
சரி சரி போதும், நீங்கள் போயிட்டு வாங்க.
சம்மந்தி, என் மருமக குளிச்சிட்டு வந்திருப்பாள்ல.
அவ குளிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அவனும் சாதாரணமாக போனவொடனே தலையில் தண்ணி ஊற்றிட்டு ஓடி வர மாட்டா. குளிக்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது, அதுபடி தான் குளிச்சுட்டு லேட்டாக தான் வருவான்.
குளிக்கிறதுக்குன்னு முறையா? என்னது சம்மந்தி?
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? அனாவசியமான கேள்வியெல்லாம் கேட்காதீங்க.
இல்ல சம்மந்தி, பிள்ளை எங்க வீட்டுக்கு தானே வரப்போறா, அதான் கேட்டேன்.
வந்ததுக்கு பிறகு அவளே எல்லாத்தையும் மாற்றிக்கிடுவா.
அப்படியே சம்மந்தி, சீக்கிரமா குளிச்சுட்டு வந்துருவாளோ?
உங்களையும் உங்கள் வீட்டையும் மாற்றிடுவான்னு சொன்னேன்.
ஓஹோ, அப்படி சொல்றீங்களோ? ஆ சரி சம்மந்தி, நான் போயிட்டு வரேன். முடிஞ்சா நாளைக்கு தீபாவளி கொண்டாட நம்ம வீட்டுக்கு வந்துருங்க. நான் வாரேன் சம்மந்தி.
ஆ ஆ போயிட்டு வாங்க. வர முடியாதுன்னு சொல்லி திரும்ப திரும்ப வந்துருங்க வந்துருங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. சை, ஒரு மேனஸ் இல்லை, டீசன்சி இல்லாத குடும்பமா இருக்கும் போல. அந்த பையனை பார்த்தா நல்லா தான் இருக்கான். ஆனால் இந்த அம்மா ஒண்ணுமே தெரியல, எதுவுமே சரியில்லை. அனு கல்யாணம் முடிஞ்சதும் அந்த வீட்டையே தலைகீழ மாத்தணும். அந்த வீடு மாறினா என்ன, மாறாட்டி என்ன? அதான் என் மக வெளிநாட்டுக்கு போறாளே, எப்படியும் இருந்துட்டு போட்டோம். இதுக்கு மேல இந்த அம்மாவெல்லாம் வீட்டு பக்கமே சேர்க்கக்கூடாது. இது கேட்குற ஒரு ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல சொல்ல எனக்கு தொண்டெல்லாம் தான் வலிக்குது.
இலே சின்னவனே.
அத்தை.
இலே எப்படில இருக்கா?
ஆ, நான் நல்லா இருக்கேன் அத்தை. நீங்க எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன, நான் திரும்ப ஒரு மலை வளர்ந்துதான் இருக்கேன். நீ தான் இருந்து எப்படி போனியோ அதே மாதிரி வந்திருக்கா.
போங்க அத்தை, கிண்டல் பண்ணாதுங்க. ஆமா, சின்ன பொண்ணு எப்படி இருக்கா?
அவளும் நல்லா இருக்கா, என்னை மாதிரியே இருக்கா. மச்சானை தான் காண்மே காண்மேன்னு தேடிக்கிட்டு இருந்தா, நீ வந்துட்டா. இப்போ இனி அவளுக்கு ஜாலி தான். ஆமா, வெளியூர்ல இருந்து வந்திருக்கே, அத்தைக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தா?
ஏ புல்லும் புண்ணாக்கம் வாங்கிட்டு வந்திருக்கா, திங்கிறியா?
மைனி, நான் உங்ககிட்ட கேட்டேன்னா நான் என் மருமகன்கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க எதுக்கு குறுக்காலையும் ஊடாலையும் வந்து உழுறிய? இலை சின்னவனே.
சொல்லுங்க அத்தை.
அத்தைக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா?
எத்தே, நான் இப்போ படிச்சிட்டு இருக்கேன்ல, அதனால காலேஜ் விட்டா ஹாஸ்டல், ஹாஸ்டல் விட்டா காலேஜ்னே இருக்கேன். எங்கேயும் போய் எதுவுமே வாங்க முடியல தே. படிச்சு முடிச்சு வேலைக்கு போனோடனே என்ன வேணாலும் கேளுங்க, வாங்கிட்டு வந்து தரேன்.
அப்போ ஒண்ணுமே வாங்கிட்டு வரல. ஏல என்னைய விடு, சின்ன பொண்ணுக்காவது ஏதாவது வாங்கிட்டு வந்தியா?
உன் மோளுக்கு இப்ப என்ன வேணுமா?
மைனி, நான் உங்ககிட்ட கேட்டேன்னா எதுக்கு ஊடே வரிய?
ஊடே வரிய கூடே வரிய, நீ இது பச்சை பயில கேட்க வேண்டிய கேள்வியே இதெல்லாம்.
என்னது பச்சை பையலா? கல்யாணம் முடிச்சு வச்சிருந்தா என்னத்துக்கு ரெண்டு குழந்தை பிறந்திருக்கோம். என்ன மைனி இப்படி பச்சை பையா பச்சை பையன்ட்டு திரியிறிய? ஏலே சின்னவனே, அப்ப சின்ன பொண்ணுக்கு எதுவும் வாங்கிட்டு வரலையோ?
ஏத்தே, நான் பிறவு கடைக்கு கூட்டு போய் சொப்பு சோப்பா வாங்கி கொடுக்கேன்.
ஆ சரி சரி, தீபாவளிக்கு வெடி வாங்கி கொடுத்துரு.
ஆ சரி தே, சின்ன பொண்ணை பிறவு கூட்டு போய் வாங்கி கொடுக்கேன்.
ஏ சின்னவனே, அவளுக்கு மட்டும் இல்ல எனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துரு.
ஆமா, ஒரு ஊருக்கே வாங்கிட்டு போய் கொடுப்பேன்.
மைனி, நீங்க உள்ள வராதுங்கன்ட்டேன். இது அத்தைக்கும் மருமகனுக்கும் இடையில இருக்க கதை. இதுல எல்லாம் நீங்க வந்து தலைய விடக்கூடாது. என்ன மருமகனே, அப்படிதானே?
ஆமா தே.
ஆமா மருமகனே, தனியா வந்தியே?
இல்ல தே, தனியா வரல.
ஆ ஐயோ, பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டியா? நான் ஏமாவில தானே கட்டி வைக்க நினைச்சிட்டு இருக்கேன், அதுக்குள்ள எப்படி?
ஆமா, உன் மவளை கட்டி வைப்பா. நேத்து வரைக்கும் வாய்க்குல ரப்பர் வச்சு சூப்பிக்கிட்டு திரியா, அவளை கட்டி வச்சிருவா என் மகனுக்கு.
மைனி, அப்போ நீங்க இதுக்கு உடந்தையா? பொண்ணை கூட்டிட்டு வர சொன்னதே நீங்க தானோ?
சே வாய் மூடு. என் மவன் அவன் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்திருக்கான்.
ஃப்ரெண்டா? ஃப்ரெண்டுன்னா என்ன ஃப்ரெண்டு? ஆம்பளை ஃப்ரெண்டா பொம்பளை ஃப்ரெண்டா?
ஆம்பளை பையில தான் கூட்டிட்டு வந்திருக்கான். உனக்கு எதுக்கு இப்படி பேதி இருக்குன்னு தான் தெரியல.
ஆம்பளை பையலா? நான் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சிட்டேன். சின்ன பொண்ணுக்கு போட்டி அந்த வீட்டுக்கு யாரையும் வர விட மாட்டேன்.
ஆமா, வர விட மாட்டேன், பாத்துருவான். போய் பலகாரம் செய்யணும்னா அரிசி எல்லாம் ஊற வச்சு காய வச்சு அரைச்சி எடுத்துட்டு வா.
மைனி, நானா? அரிசி மட்டும் எடுத்துக்கொண்டு உங்ககிட்ட தந்துடுறேன் மைனி, நீங்களே செஞ்சிருங்களா?
இங்க பார், நீ தான் மாவு இடிக்கணும். பலகாரம் செய்யறதுக்கு எனக்கு உதவி செய்யணும். அப்படி இல்ல வெறும் மாவு மட்டும் தான் உன் வீட்டுக்கு வரேன்.
சரி மைனி, அப்ப நான் ஊற வச்சு மிஷின்ல கொடுத்தே அரைச்சு கொண்டு வந்துடுறேன். என்னால இருக்க முடியாது. நீங்க பலகாரம் மட்டும் சுட்டு தந்தா போதும்.
ஆமா, நான் ஒத்தையில சுடுவேன். என் பிள்ளைகள் வந்திருக்கு, எனக்கு நிறைய வேலை கிடக்கு. ஒழுங்கா கூட வந்து வேலை பார்த்தீங்கன்னா பலகாரம் வீட்டுக்கு வரேன், இல்லைன்னா வராது.
ரொம்ப தான் பிளாக்மெயில் பண்றீங்க மைனி, ஒரு பலகாரம் சுட்டு தரக்கு. சின்னவன உங்க அம்மையை பாத்தியா? ஒரு பலகாரம் சுட்டு தரக்கு அத்தை என்ன பாடுபட்டியா பாரு. நான் யாரு? உனக்காக பொண்ணை பத்தி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். என்னைய போய் இப்படி எல்லாம் ஒதுக்கி வச்சு பார்க்கலாமா?
இங்க பாரு, என் மகன்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசிட்டு தெரியா சொல்லிவிட்டேன். உன் மகன் எந்த காலத்துலயும் என் வீட்டுக்கு மருமகளா வர முடியாது. அப்படியே உன் மகன் இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னா என் மகனுக்கு 40-45 வயசு ஆகிடும்.
ஆயிட்டு போட்ட மைனி, பரவாயில்ல.
ஆமா பரவாயில்ல, என் மகன் கிழவனானவரை கல்யாணம் முடிக்க சொல்றியோ? ஆத்தால மோளம் இந்த தேச பக்கம் வந்துறாங்க, ஓடிருங்க.
சரி மைனி, நான் மாவை அரைச்சி எடுத்துட்டு வரேன். எனக்கு சேர்த்து மதியத்துக்கு சமைச்சிருங்க. பாய் மைனி, பாய் பாய் பாய்.
பேதி இருப்பா, சாப்பாடு வேலை என் தலையில கட்டிட்டு போற பாரு.
அம்மா, அத்தை மாறவே இல்லை.
அவ என்னைக்கு மாறினா என்னைக்கு மாறிக்கு ஒரு நாள் மாறிக்கிற மாட்டா, இப்படிதான் இருப்பா. எப்போ பலகாரம் சுட்டு வச்சிருக்கேன், திங்கிரியா? போய் எடுத்துட்டு வரட்டுமா?
ம் சரிம்மா.
அஸ்வினி கூப்பிடு, ரெண்டு பேருக்கு சேர்த்து எடுத்துட்டு வரேன்.
ம் சரிம்மா.
அந்த ராணி என்ன நினைச்சிட்டு இருக்கா? என்னையே ஒரு தூசிய மாதிரி பாக்கா. நான் கொண்டு போன பலகாரத்தை கேவலமா நினைக்க. என்ன அவட்ட மட்டும் தான் பணம் இருக்கும், எங்க கிட்ட இருக்கிறதுக்கு பேர் என்ன? சீ, அவ வீட்டுக்கு போய் அவமானப்பட்டு வந்திருக்கேன். பெரிய கலெக்டர் அவ, அவளை பாக்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் போகணுமா? ஏன் போன் பண்ணி சொல்லாம வந்துட்டான்னு கேக்கா. எனக்கு ஒரே அசிங்கமா போச்சு. அந்த வீட்டு பக்கம் போகாமலே இருந்திருக்கலாம். அங்க போனதுல என் மதிப்பு தான் இப்ப குறைஞ்சு போச்சு. நான் கூட அது என் மருமவளாச்சே, அவளுக்கு கொண்டு போய் கொடுப்போம்னு நினைச்சுதான் கொண்டு போனேன். இந்த பேச்சு பேசுறா. அந்த பிள்ளைய என் கண்ணுல கூட காட்டாம விட்டுட்டா. கேட்டா குளிக்கிறாளா குளியல். உலகத்துல யாருமே குளிக்கல, இவன் மாவ மட்டும் தான் குளிப்பா. அது என்னமோ சொன்னாலே குளிக்கிறதுக்கு ஏதோ முறை இருக்குன்னு. அப்படி என்ன முறை குளிக்கிறதுக்கு? எல்லாரும் குளிக்கிற மாதிரி தானே குளிப்பா. இவளுக்கு மட்டும் அப்படி என்ன ஸ்பெஷல்? தலைகீழ நின்னு குளிப்பாளோ, இல்ல ஸ்பூன்ல கோரி கோரி குளிப்பாளா? சீ, பேதி எடுப்பா. ஒரு மணி நேரம் குளிக்கிறதுக்கு மட்டும் ஆகுமா? நல்லா இருக்கு இந்த கதை. பெரிய மகாராணிகள் இவ்வளவு வேலைக்காரவியல வச்சு சமைச்சு எடுத்துட்டு வந்து டேபிள்ல வைக்கணுமா? இவிய குளிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம், கக்கூஸ்க்கு போறதுக்கு ஒரு மணி நேரம் ஆக்கிட்டு வெளியே வருவாப்ல. சீ, கேட்கவே கேவலமா இருக்கு. இந்த வீட்டுக்கு தானே வருவா? 5 நிமிஷத்துக்கு மேல அவ போய் குளிக்கட்டும். அவளை நான் வச்சுக்கிறேன். முறை வச்சு குளிக்க அவள முறை என்ன பயண முறைன்னு வரட்ட கேட்டுக்கிறேன். என்னைய அசிங்கப்படுத்தணும்னே இந்த ராணி பேசுறா. இவளையும் இவன் மவளையும் நான் சும்மா விட மாட்டேன். நான் வந்திருக்கேன்னு அவன் மவளுக்கு தெரியாதோ? ஓடி வந்து அத்தையோட கூப்பிட வேண்டியதானே? இந்த வீட்டுல தானே இதுக்கப்புறம் வந்து வாழ போறா? அப்படி என்ன திமிரில குளிச்சிட்டு கிடக்கா? அவளுக்கு இருக்கு இந்த வீட்டுக்கு வரட்டும். எத்தனை மணி நேரம் குளிக்கான்னு நானும் பாத்துறேன்.
ராசத்தி எதுக்கு இப்படி புலம்பிட்டு கிடக்கா?
ஏங்க, சம்மந்தி வீட்டுக்கு ஸ்வீட் வாங்கிட்டு போனேன். அதுக்கு அவிய என்ன பேச்சு தெரியுமா பேசியவ?
என்னாச்சு ராசத்தி?
அவிய வீட்டுக்கு போனா போன் பண்ணி சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போகணுமா. ஏன்னா பெரிய கலெக்டர் அவிய, அதனால அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் அவிய வீட்டு பக்கமே போகணுமா. திமிரா என்கிட்ட பேசுறா அந்த ராணி.
நீ தானே இந்த சம்மந்தம் வேணும் வேணும்னு போனா, நான் அப்பவே வேண்டான்னு சொன்னேன். நீ கேட்டியா இப்ப உட்காந்து புலம்பிட்டு இருக்கா.
ஏங்க, வெளிநாட்டுக்கு அனுப்பலனா அவ்வளவுதான் போல. நம்மள ஒரு வழி ஆக்குனாலும் ஆக்கிருவா. வார்த்தைக்கு வார்த்தை வெளிநாடு வெளிநாடுன்னு சாவுறா.
ராசத்தி, நான் தான் அப்பவே சொன்னல இது செட் ஆகாதுன்னு. இப்போ ஒண்ணும் குறைஞ்சு போகல, என் மகன் வெளிநாட்டுக்கெல்லாம் போக மாட்டேன்னு போய் சொல்லு. அவியலே கல்யாணத்தை நிறுத்திடுவாவே.
அப்படிலாம் இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியாது. அவ மவ இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தே தீரணும். நான் முடிவு பண்ணிட்டேன். அந்த பிள்ளை தான் நம்ம பிள்ளைக்கு ஏத்த ஜோடி. அதனாலதான் நான் இவ்வளத்தையும் பொறுத்திட்டு இருக்கேன். கல்யாணம் முடியட்டும், நான் எல்லாத்தையும் மாத்திரேன். ஆனா அவ செஞ்ச அவமானத்தை மட்டும் என்னால மறக்கவே முடியாது. ஏன் வந்தியன்னு மாதிரி கேட்க இன்னைக்கு. இனி என்னைக்குனாலும் அவ மவளை பார்க்க இந்த வீட்டு பக்கம் தானே வரணும். அன்னைக்கு அவளை பார்த்து நான் கேட்க எதுக்கு வந்தான்னு. அப்பதான் என் கஷ்டம் என்னன்னு அவளுக்கு புரியும். கல்யாணம் முடியட்டும், அதுக்கு பிறகுதான் நான் யாருன்னு அந்த ராணி தெரிஞ்சுக்கிடுவா.